நல்ல மேய்ப்பனாம் இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்திலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி இந்த நாளின் தியானத்திற்கு தயவோடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி 23ஆம் சங்கீதம். தியான வசனம் சங்கீதம் 23:4. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். மற்றொரு வசனத்தை சொல்லுகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். எசேக்கியேல் 20:37. நான் உங்களை கோலின் கீழ் செல்லும்படி செய்து உங்களை உடன்படிக்கையின் கட்டுக்குள் படுத்துவேன். நான் உங்களை கோலின் கீழ் செல்லும்படி செய்து உங்களை உடன்படிக்கையின் கட்டுக்குள் படுத்துவேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே மேய்ப்பனுடைய கோல் நமக்கு கொடுக்கின்ற என்ன ஆசீர்வாதங்கள் என்பதை தியானித்தோம். மேய்ப்பனின் கோல் பாதுகாக்கிறது, ஜெயத்தை கொடுக்கிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஒரு மேய்ப்பனுடைய கோலும் தடியும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் குறிக்கின்றன. நமக்கு விரோதமாக தீய வல்லமைகள் எழும்பும்போது நாம் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அறிக்கை செய்வதன் மூலமாக அந்த தீய வல்லமைகளுக்கு நாம் தவிர்க்கப்பட முடியும், பாதுகாக்கப்பட முடியும். மேலும் நாம் கடுமையான சோதனைகளின் வழியாக கடந்து செல்கின்ற பொழுது அவருடைய வார்த்தைகளையே சார்ந்து கொள்வோம் என்றால் நாம் அந்த சோதனைகளில் ஜெயத்தையும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இவ்விதமாக நம் மேய்ப்பரின் கோல் நமக்கு பாதுகாப்பையும் ஜெயத்தையும் கொடுக்கிறது. இதை நாம் தியானித்தோம். தொடர்ந்து நம் மேய்ப்பரின் கோலானது எவ்விதம் நம்மை சீர்திருத்தும் கோலாகவும் இருக்கிறது, நம்மை சரியான வழியிலே திருப்புவதற்கு எவ்விதமாய் உதவுகிறது என்பதையும் நாம் பார்த்து நம்பிக்கையோடைய நம் ஓட்டத்தை முடிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்யும்படியாக நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய கோல் சீர்திருத்தக்கூடியதாக இருக்கிறது. லேவியராகமம் 27:32 கோலின் கீழ்ப்பட்ட ஆடுகள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது கோலின் கீழ்ப்பட்ட ஆடுகள் அப்படி என்றால் என்ன? இங்கு கோல் என்பது தேவனுடைய வழிநடத்தலுக்குட்பட்டவர்கள் இஸ்ரவேலர்கள் என்பதை குறிக்கிறது. ஆம், வரலாற்றின் ஆண்டவர் அவர் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆடுகளாக நம்மை எண்ணிக்கொண்டிருக்கிற தேவன் நாம் அவருடைய மந்தையாக இருக்கின்ற பொழுது அவருடைய கோலின் கீழ் நாம் உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய நடத்துதலுக்கும் அவருடைய சித்தத்திற்கும் அவருடைய வழிகாட்டுதலுக்கும் நம்மை ஒப்புக் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் எசேக்கியேல் 20:37 நாம் பார்க்கிறோம். நான் உங்களை கோலின் கீழ் செல்லும்படி செய்வேன், கோலின் கீழ் செல்லும்படி செய்வேன். என்னுடைய வார்த்தையின் பிரகாரமாக உன்னை கீழ்ப்படிந்து நீ நடக்கின்ற பொழுது உன்னை நான் என்ன செய்வேன், மேன்மைப்படுத்துவேன் என்பதுதான் அங்கே ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை.
நீங்கள் நன்றாக அந்த பகுதியை நீங்கள் வீட்டில் வாசித்து பாருங்கள். எசேக்கியேல் 20வது அதிகாரத்திலே, நான் ஆடுகளை எவ்விதமாய் பிரிக்கிறாங்களோ அதை போல பிரித்தெடுத்து உனக்கு எதிரான மக்களையெல்லாம் நான் உன்னை விட்டு எடுத்து அவர்களை துரத்தி போடுவேன் என்பதாக சொல்லுகிறார். தேவனுடைய நடத்துதல், தேவனுடைய வழி நடத்துதல். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் சில நேரங்களிலே தாம் நேசித்து நடத்துகிற தம் பிள்ளைகளை சிற்சில வேளைகளிலே சிட்சித்து சீர்திருத்துகிறார். எபிரேயர் 12:7 நாம் பார்க்கிறோம், நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார் என்று சொல்லி கூறுகிறார். எசேக்கியேல் 21ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே யாவையும் கண்டிக்கிற கோல் என்பதாக சொல்லுகிறார். கண்டித்து உணர்த்துகிற ஆண்டவர். என் தேவன் என்னை சரியான பாதையிலே செல்லும்படியாக அவர் கண்டிக்கிறார். கண்டித்து சீர்படுத்தி சீரான வழியிலே செல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். எனவேதான் சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்பி வாருங்கள் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களை சீர்கேட்டை குணப்படுத்துவேன் என்பதாக சொல்லுகிறார். ஆம், ஏசாயா 11ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்திலே அவர் பூமியை தம்முடைய வாக்கின் கோலால் அடித்து என்று அங்கே ஏசாயா சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை என்கிறதான கோலாலே அடித்து. ஆக இவைகள் நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது? நம் மேய்ப்பருடைய கோலின் சிட்சித்து சீர்திருத்துகின்ற அந்த மேலான சிந்தையை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. மேய்ப்பன் தன் ஆட்டை சீர்திருத்தும்படியாக தன் கோலை உபயோகிக்கிறான். அவனுடைய கோல் இவ்விதத்திலே உபயோகிக்கப்படுவது அந்த ஆட்டிற்கு சில நேரங்களிலே வேதனை அளிக்கக்கூடியதாக இருந்தாலும் உண்மையில் அந்த சீர்திருத்தலானது தன் மேய்ப்பனின் அன்பையும் அரவணைப்பையும் இன்னும் ஆழமான விதத்திலே அந்த ஆட்டுக்குட்டி உணர்ந்து கொள்வதற்கு ஒரு தருணமாகவே மாறுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மேய்ப்பன் என்ன செய்வான் என்றால், தன்னோடு இருக்கிற ஆட்டுக்குட்டிகள் ஏதாவது ஒன்று துணிகரமாக மேய்ச்சலை விட்டு தூரமாய் ஓடிக்கொண்டு இருக்கும் என்றால் கவனித்து கொண்டே இருப்பான். அது செல்லுகின்ற பொழுது அதனுடைய காலை தன்னுடைய கோலினாலே இழுத்து அது தன்னிடமாய் கொண்டு வருவான். கொண்டு வருகின்ற பொழுது அமைதியாயிரு என்று சொல்லி எச்சரிப்பான். அது கேட்காது. ஆகையினாலே மேய்ப்பனுக்கு முன்னாக தானே சென்று தனக்குரிய மேய்ச்சலை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஓடுகிற அந்த ஆட்டுக்குட்டி என்ன செய்கிறான்? அவன் தந்த கோலினாலே அந்த ஆட்டை கால்களை இழுத்து அந்த ஆட்டை தன்னிடத்திலே கொண்டு வந்து அந்த காலின் ஆட்டை உடைக்கிறான். அந்த காலின் ஆட்டை முறிக்கிறான். எதற்காக? பாவம் அல்லவா? பயம் கொஞ்சம் கூட பரிதாபம் இல்லாமல் அந்த மேய்ப்பன் செய்கிறானா? இல்லை. காலை உடைத்து விட்டு அந்த காலுக்கு நல்ல துணி சுற்றி எண்ணெய் வார்க்கிறான். உடைக்கப்பட்ட காலை அவன் சுற்றி அதை பராமரிக்கிறான். அது மாத்திரமல்ல, அதை அங்கே உட்கார வைத்து விட்டு பசுமையான நல்ல புல்லை, நுனிப்புல்லுகளை பறித்து கொண்டு வந்து அது இருக்கிற இடத்துல கொண்டு வந்து கொடுக்கிறான்.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்பொழுது அந்த ஆட்டுக்குட்டியால் நடக்க முடியவில்லை. நொண்டி நொண்டி நடக்கிறது. அவன் அந்த மேய்ப்பன் அந்த ஆட்டை தூக்கி தன்னுடைய மார்போடு அணைத்து கொண்டு தூக்கி கொண்டு செல்லுகிறான். அவன் தூக்கி கொண்டு செல்லுகிறான். இது தேவையா என்று சொல்லி கூட மேய்ப்பன் எண்ணவில்லை. நான் நேசிக்கிற ஆடு அது தடுமாறுகிறது, அது தனக்குத்தானே சுய வழியில் செல்வதற்கு ஆசைப்படுகிறது. நான் அப்படி விட்டு என் ஆட்டுக்குட்டியை அழிவதற்கு நான் சம்மதிக்க கூடாது, அவைகள் எனக்கு சொந்தமானவை என்று சொல்லி அழிவிலிருந்து தப்பிக்கும்படியாக சில நேரங்களிலே நம்மை சீர்திருத்தும்படியாக காலை உடைக்கிற ஒரு மேய்ப்பன் அங்கே காணப்படுகிறோம். மேய்ப்பனை நாம் காணுகின்றோம். தூக்கி சுமக்கிறான். அவன் தூக்கி சுமக்கின்ற பொழுது அவனுடைய இருதயத்திற்கு நேராக அந்த ஆட்டுக்குட்டியை வைத்திருக்கிறான். நான் எண்ணுவது உண்டு, அந்த இருதயம் அந்த ஆட்டுக்குட்டியினுடைய செவிகளிலே தொனித்து கொண்டே இருக்கும். நீ என்னில் அன்பாயிருக்கிறாயா? நான் உன்னில் அன்பு செலுத்துகிறேன். நீ என்னில் அன்பாயிருக்கிறாயா? உனக்காக நான் பட்ட பாடுகளை பார். உனக்கு ஒருவேளை இது சிச்சையாக இருக்கலாம், வலி இருக்கலாம், ஆனால் உன்னை நேசிக்கிறபடியினாலே, உன்னை நேசிக்கிறபடியினாலே உனக்காக நான் பாடுபடுகிறேன். உன்னை தூக்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து நான் கரங்களிலே ஏந்தி கொண்டு செல்லுகிறேன். காலுடிந்த ஆடு இப்பொழுது நடக்க சற்று பலன் பெற்றுக் கொள்ளுகிறது. பலனடைந்த ஆடு இப்பொழுது மேய்ப்பன் செல்லுகின்ற பொழுது, மற்ற ஆடுகளெல்லாம் அங்குமிங்குமாக செல்லுகின்ற பொழுது இந்த காலுடைந்த ஆடு மேய்ப்பனுடைய காலடியை ஒட்டி உரசிக்கொண்டே செல்லுகிறது, உரசிக்கொண்டு செல்லுகிறது. எங்கு மேய்ப்பன் நிற்கிறானோ அந்த இடத்துல இருக்கிறது. அருமையான ஆட்டுக்குட்டியே, உன் ஆண்டவர் உன்னை சிட்சிப்பதனுடைய நோக்கம் நீ அவர் அண்டையிலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆகையினாலே அவர் உன்னை கண்டித்து உணர்த்துகிறார். நீ தவறான வழியிலே சென்று அழிவை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக, வழிதப்பி போய் வேதனைகளிலே மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடாது என்பதற்காக, நீ பிழைக்க வேண்டியதின் அவசியத்தை அவர் அறிந்து உனக்காக பாடுபடும் ஒரு மேய்ப்பன். அவருடைய கோல் உன்னை சீர்திருத்தும்படியாக உபயோகப்படுகிறது. அந்த கோல் இல்லை என்றால் நீ போய் முட்களிலே மாட்டிக்கொண்டிருப்பாய், விஷப்பூச்சியிடத்திலே மாட்டிக்கொண்டிருப்பாய், வன விலங்கு இடத்திலே நீ மாட்டிக்கொண்டிருப்பாய். உன் ஆண்டவர் உனக்கு சிட்சிக்கின்ற பொழுது, ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிக்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நன்றியோடு அதை ஏற்றுக்கொண்டு துதி செய். உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து உன்னை ஆண்டவர் காத்து கொள்வார். ஆமர்மையான கர்த்தருடைய பிள்ளை, நாம் திருத்தப்படுதல் என்பது நீங்களும் நானும் தேவனோடு நெருங்கி சேரும்படி நமக்கு உதவி செய்கிறது. அது நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சிக்கும் உறுதுணையாய் இருக்கிறது. தீத்து 1:14 வசனத்திலே பவுல் எழுதுகின்ற பொழுது, விசுவாசத்திலே ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் என்பதாக எழுதுகிறார். கண்டிப்பான கடிந்து கொள்ளுதல் நாம் விசுவாசத்தில் வளர நமக்கு உதவியாக இருக்கிறது. விசுவாசத்தில் வளர நமக்கு உதவி செய்கிறது. நம்மை திருத்துதல் தேவன் நம்மில் அன்பு கூறுகிறார் என்பதை காட்டுகிறது.
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் யாரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் என்பதாக நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் கூறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னும் எபிரேய கூறுகின்ற பொழுது என்ன சொல்லுகிறார்? 12ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு அவர் நம்மை சிட்சிக்கிறார் என அங்கே எழுதியிருப்பதை நாம் வாசிக்கிறோம். ஆம், நம்மை சீர்திருத்தும்படியாக, அதாவது நம்மை கடிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உபயோகிக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, சோர்ந்து போகாதே. ஆண்டவரிடமாய் நீ நெருங்கி வராத ஒரு சூழ்நிலையில் இருப்பாய் என்றால் இந்த நாளிலே ஆட்டுக்குட்டியே அவருடைய பாத தண்டையிலே ஓடி வா. செபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் சீர்திருத்தப்படும்படியாக, அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக உம்முடைய வார்த்தையாகிய கோல் எங்களை சிட்சிப்பதற்காக, எங்களை வழிநடத்துவதற்காக, உம்முடைய வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆமென்றும் ஆமென் என்றும் நாங்கள் எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக உம்முடைய கோலினாலே நீர் எங்களை வழி நடத்துகிறீரே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, நீர் அனுமதிக்கிற எந்த சிட்சையையும் நாங்கள் கண்டு தேவன் எங்களை மறந்து விட்டார், தேவன் எங்களை அடிக்கிறார், தேவன் எங்களை பயமுறுத்துகிறார் என்று சொல்லுகிறவர்களாக அல்ல. தேவனே, உம் அண்டையிலே என்னை திருப்பி கொண்டு வரும்படியாக நீர் அனுமதிக்கிற சிட்சைக்காய் நன்றி சுவாமி என்று சொல்லி வந்து ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய அடிச்சுவட்டை பின்பற்றி உம்மையோடு கூட நெருங்கி செல்லுகிற ஆட்டுக்குட்டிகளாய் காணப்பட நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்ட பாடுகள், வேதனைகள் இவைகளை எண்ணினவர்களாக எங்களுடைய இதயத்திலே உம்மை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.